Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஒரே ஒரு கைப்பிடி ரேஷன் அரிசி மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களோட கிச்சன் வீடு மொத்தமுமே வந்து வாசனையாகவே இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடுகளில் இந்த மாதிரி பாலித்தீன் கவர்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். நிறைய நம்ம வந்து பொருள்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி கவர்லாம் வந்து நிறைய நம்ம வீட்டில் சேர்ந்துட்டே இருக்கும். இதை நம்ம வந்து எப்படி தான் வந்து சுருட்டி வச்சாலும் அது வந்து நிறைய இடத்த அடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மடித்து வச்சோம் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக ஏதாவது பாக்ஸில் போட்டோ இல்லை இதுக்குன்னு ஏதாவது ஆர்கனைசர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேரி பேக் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஆர்கனைசர்லாம் நிறைய வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. அந்த மாதிரிலாம் வாங்காமல் நம்ம வீட்டிலே வந்து இதை அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா குட்டி குட்டியாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடித்து விட்டுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக அந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த கேப்புக்குள்ளே வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து தூக்கி போட்டாலும் கூட கலையாது. பாருங்கள், நம்ம வந்து குட்டியாக வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ இதை போட்டு வைக்கிறதுக்குமே பெருசாக ஆர்கனைசர்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் அந்த மாதிரி எத்தனை பாலித்தீன் கவர் இருந்தாலும் அதை எல்லாமே வந்து இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இதை வந்து மடிக்கிறது ஒரு பெரிய வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒன்று ஒன்று நீங்கள் சேர்கிறப்போ அப்பப்போ மடித்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எப்படியும் வந்து பாலித்தீன் கவர் வந்து வீட்டில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக நமக்கு வந்து தேவைப்படும். நான் வந்து என்கிட்ட இருந்த எல்லா கவரையும் இந்த மாதிரி வந்து மடித்து வச்சுருக்கேன். மடிச்சுட்டு இப்போ இதை வைக்கிறதுக்கெலாம் பெருசாக ஆர்கனைசர்லாம் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு குட்டி கவர் இருந்துச்சுன்னா போதும். இந்த கவரை இந்த மாதிரி உள் பக்கமாக வந்து மடித்து விட்டுக்கிறேன். மடிக்கும்போது இது நமக்கு ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வந்து கிடைக்கிது பாருங்கள். இதுக்குள்ளே இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒன்றா வந்து எடுத்து லைனாக அடுக்கி வச்சுக்கோங்க. நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அழகாக அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுவும் வந்து கலைஞ்சி போகாமல் அங்கங்கே போட்டு வைக்காமல் ஒரு இடத்துல அப்படி நீட்டாக நம்ம அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். இப்போ நான் இதை வந்து ஃபுல்லாகவே இதுக்குள்ளே அடுக்கி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கிச்சனில் தான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிச்சனில் வந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்க கவர் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணவும் வசதியாக இருக்கும், இடத்தையும் வந்து அடைக்காது. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம அந்த மாதிரி டீ வடிகட்டி வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டீலெல்லாம் யூஸ் பண்ணுறப்போ சைடில் வந்து நிறைய அழுக்குகள் வந்து படிஞ்சிரும். நம்ம சில நேரம் நம்ம கண்ணுக்கு தெரியாமலே அழுக்குகள் வந்து நிறையா இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து எடுத்துருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா தூள் உப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ் பண்ணாத ப்ரெஷ் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துகிட்டு அந்த உப்பில் வந்து தொட்டு தொட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுங்க. அதுக்கு முன்னாடி ப்ரெஷ்ஷை வந்து லைட்டாக ஈரப்படுத்திட்டீங்க அப்படின்னா உப்பில் தொட்டு தேய்க்கிறப்போ நமக்கு வந்து ஈஸியாக வந்து தேய்க்க வரும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அந்த சைடில் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதோட கரைகள் எல்லாமே வந்து போயிடும். இதை வந்து நம்ம வந்து டெய்லி வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ண முடியாது இல்லையா. நம்ம வந்து வாரத்தில் ஒரு டைம் இல்லை நமக்கு வந்து எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் அதிகமாக அழுக்குகள் வந்து சேரவே சேராது. இப்போ நான் வந்து இந்த மாதிரி கைட்டே வந்து எடுத்து இதில் வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு வந்து தேய்ச்சிக்கிறேன். இப்படி தேய்க்கிறப்போ ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு டைம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து அதிகமாக அழுக்குகள் சேராது. உப்பு வச்சு நம்ம தேய்க்கிறப்போ சூப்பராக அதோட அழுக்குகள் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ நான் வந்து கழுவிட்டு இதை எப்பவும் போல் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். அடுத்ததாக ஒரே ஒரு கைப்பிடி ரேஷன் அரிசி மட்டும் இருந்தால் போதும், நம்ம வீடு மொத்தமுமே வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ரேஷன் அரிசி வச்சு நம்ம எப்படி வீட்டை வந்து வாசனையாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு தயிர் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வந்து எடுத்திருக்கேன். இந்த டப்பாவில் இந்த மாதிரி அரிசியை வந்து கொட்டிக்கலாம். எவ்வளோ அரிசி வேணுமோ உங்களுக்கு அவ்வளோ அரிசி வந்து நீங்கள் வந்து கொட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அரிசி வந்து போட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து ரெண்டு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா நம்ம வந்து துணிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய கம்ஃபர்ட் தான். இது வந்து நல்ல வாசனை தரக்கூடியது. இதை வந்து நம்ம வந்து அரிசியோடு சேர்க்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் அந்த மாதிரி வந்து கம்ஃபர்ட் வந்து ஒரு அரை பாக்கெட் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோவே வந்து போதுமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் எடுத்துருக்கக்கூடிய அரிசிக்கு இந்த கம்ஃபர்ட் வந்து போதும். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா அரிசியோடையும் இந்த கம்ஃபர்ட் வந்து சேர்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நான் இது கூட சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு அரை லெமன் வந்து சேர்த்துருக்கேன். இந்த லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த லெமன் வந்து சேர்த்துருக்கிறதுனால இதுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட வாடையுமே வராது. அரிசியோட அந்த கம்ஃபர்ட்டும் சரி லெமனும் வந்து சேர்றப்போ நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்கள் வீடு மொத்தமுமே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து செஞ்சதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி கவர் வந்து ஒன்று எடுத்துக்கிறேன். கவரை இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா தான் அது மூலமாக நமக்கு வந்து ஸ்மெல் வரும். நான் வந்து ஒரு ஊக்கு வச்சு இதுக்கு மேலே வந்து ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கிறேன். இப்போது இதை நம்ம வீட்டில் துணிகள் வந்து அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி செல்ஃபில் நீங்கள் அடுக்கி வச்சுருந்தாலும் சரி, இல்லை பீரோவில் துணிகளுக்குள்ளே ஏதாவது கெட்ட வாடைகள் வர மாதிரி இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இடங்களில் நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். அப்படி வைக்கிறப்போ அந்த துணிகளுக்குள்ளே மழைக்காலங்களெல்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதிரி வந்து பேட் ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்மெல்லை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கிச்சனில் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் இந்த மாதிரி செல்ஃபில் வந்து நிறைய பொருட்கள்லாம் அடுக்கி வைக்கிறப்போ இந்த மாதிரி இடத்துலையும் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இதை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நிறைய இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா சின்னதாக வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் இதை வந்து எடுத்து இந்த மாதிரி நம்ம அரிசியோட கம்ஃபர்ட்டும் லெமன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து டிஷ்யூ பேப்பரில் எடுத்து அதை வந்து ஒரு ரப்பர் பேண்ட் இல்லை நூல் வச்சு கட்டிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சதை நமக்கு எங்கெங்கே தேவையோ அந்தந்த இடங்களில் வச்சுட்டிங்க அப்படின்னா வீடு மொத்தமுமே வந்து உங்களுக்கு வாசனையாக இருக்கும். இதோட வாசனை ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை வந்து மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம வீடுகளில் இந்த மாதிரி கத்தி சிசர் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். நம்ம அடிக்கடி வந்து காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சுருவோம். லைட்டாக வந்து தண்ணியில் கழுவி எடுத்தாலோ இல்லை வந்து நம்ம சோப்பு ஏதாவது போட்டு கழுவுனாலுமே சில நேரங்களில் அதில் ஒரு மாதிரி கரைகள் மாதிரி வந்து படிஞ்சிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக வந்து தூள் உப்பு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி லெமனோட தோல் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி உப்பில் வந்து தொட்டு தொட்டு நம்ம வந்து இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி தேய்ச்சி எடுக்கிறப்போ இதில் உள்ள கரைகள் எல்லாமே வந்து நமக்கு போயிடும். முக்கியமாக வந்து கத்தியோட அந்த சைட்லலாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து கரைகள் இருக்கும், துரு கரைகள் கூட இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறப்போ ஃபுல்லாக வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடும். இதே மாதிரி நம்ம வந்து டெய்லி பண்ண முடியாது, வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதோட லைஃப் வந்து நமக்கு வந்து ரொம்ப நாள் வரைக்குமே இருக்கும். நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு இது வந்து துருப்பிடிக்கவும் செய்யாது சீக்கிரமாக. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கத்தி கத்திரிக்கோல் எல்லாத்தையும் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியில் வந்து கழுவிட்டு காட்டுற பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து இதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ இந்த மாதிரி வந்து தண்ணியில் கழுவிட்டு நம்ம வந்து எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கழுவுனதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்பவும் போட்டு வைக்கிற இடத்துல போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன பொருட்களே நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணுறப்போ அதோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வரும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூரி சப்பாத்தி போட்டு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி மரக்கட்டையால் ஆன பொருள்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து கழுவிட்டு அப்படியே வந்து எடுத்து வச்சுருவோம். அந்த தப்பு வந்து இனிமேல் செய்யாதீங்க. இந்த மாதிரி கழுவுனதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. பகலில் நீங்கள் பூரி சப்பாத்தி வந்து போடுறீங்க அப்படின்னா நல்லா வந்து இதை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்போ இது மேலே வந்து பூஞ்சைகள் வந்து ஃபார்ம் ஆகாது. இல்லை நீங்கள் நைட் டைம் சப்பாத்திலாம் போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா சப்பாத்திலாம் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தோசைக்கல் வந்து ரொம்ப நேரத்துக்கு சூடாகவே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சூடான தோசைக்கல் மேலே இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. இதை வந்து வைக்கிறப்போ இது நல்லா வந்து ஹீட் ஆகி நமக்கு வந்து இதில் உள்ள ஈரம் எல்லாமே வந்து காஞ்சிடும். இதனால் இந்த சப்பாத்தி கட்டையை நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் வந்து பூஞ்சைகள் இல்லாமல் சேஃபாக வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்பவும் போல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.